நடிகர் ஜெய் தெரியுமா உங்களுக்கு?
ஸ்டம்ப்ல
முதல்ல ஜெய் யாரு? ஜெய் ஜெய் தெரியாதா?
தெரியாது, சத்தியமா தெரியாதுடா. தெரியாதுடா,
ஜெய் பாலையா ஜெய் பா அந்த பாட்டு தெரியுமா?
தெரியாதுடா, தெரியாது, தெரியாது.
தமன் தெரியுமா? தமனே தெரியாதா? நகுல்
டேய் நக்குல் அது சகாதேவன் தம்பியா?
சகாதேவ் அது ஓ ஐயோ ஐயோ, புராண காலங்களில் இதிகாசங்களில் பேசும் ஒருத்தரை இங்கு வைத்திருக்கிறோம் நேயர்களே. நக்குல் யார் என்றால் தேவயானி தம்பிங்க, சகாதேவன் தம்பியா? நக்குல் தேவயானி தம்பிங்க. தேவயானி தெரியுமா?
தேவையான தெரியும் ஐயோ ஆமா,
அது ஒண்டி தெரியும். கோலங்கள் ஃபேனை பார்த்துக்கோ, கோலங்கள் ஃபேன் ஸ்பாட்டட். ஐயோ பார்த்து பார்த்து ஒரு வயசானவருக்கு ஏதாவது ஆத்துக்கு நான் காரணமா இருந்துட போறேன்.
எனக்கு புரியவே இல்லடா. டேய் ஒரு இது விக்கெட் எடுக்க தெரியலடா இவனுக்கு. 19 overs 140 for 9. இது வரை எனக்கு சொல்ல சொல்லுவாங்க.
ஏன்னா எங்க இதை தான் நம்ம சொல்லணும். எப்படி ஆட் இருக்காது. 20வது ஓவர்ல தான் இந்த பிலீஃப் ஸ்டிக்கர்லாம் காட்டணும். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. Well that's it. இந்த மேட்சோட தொல்லை இனிமேல் நம்ம யாருக்குமே இல்லை. நேத்து காலைல ஆரம்பிச்ச IPL cricket ஞாயிற்றுக்கிழமையை முழுங்கி இப்ப பார்த்தா எத்தனை மணி ஆகுது? 11:05க்கு மந்தாகினி போட்டி நிறைவடைந்திருக்கிறது.